இணைந்திருக்கின்றோம் இன்றைய பத்திரிகைகளில் வெளியாக இருக்கின்ற செய்தி தலைப்புகள் மற்றும் பிரதான செய்திகளுடன். இன்றைய வலம்புரி பத்திரிகையுடைய பிரதான தலைப்பிடலை நாங்கள் பார்த்தால், பொருளாதார நெருக்கடி மீண்டும் ஏற்படாது, ஊழலை நாட்டிலிருந்து களைய புதிய சட்டங்கள் இயற்றப்படும், பட்ஜெட்டை சமர்ப்பித்து ஜனாதிபதி உரை என்பது இன்றைய பிரதான தலைப்பிடலாக இன்றைய வலம்புரி பத்திரிகை பிரசுரித்திருக்கிறது. கஷ்ட பிரதேசத்தில் சேவையாற்றும் அதிபர் ஆசிரியருக்கான கொடுப்பனவு அதிகரிப்பு, அரசு ஊழியர்களுக்கான பண்டிகை கால முற்கொடுப்பனவு பதினையாயிரம் ரூபாயாக அதிகரிப்பு, மாநசபை தேர்தலுக்கு ரூபாய் பத்து பில்லியன் ஒதுக்கீடு, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன அனுமதி பத்திரம் இல்லை, யாழ்ப்பாணம் உட்பட பத்து நகர அபிவிருத்திக்கு இரண்டாயிரம் மில்லியன் ஒதுக்கீடு என்பது இன்றைய பிரதான அந்த வரவு செலவு திட்டத்தினுடைய பிரதான முக்கிய ஒரு புள்ளியான சில விடயங்களை இங்கே பிரசுரித்திருக்கிறார்கள் முன்பக்கத்திலே வலம்புரியிலே. பொருளாதார நெருக்கடி மீண்டும் ஏற்படாது, ஊழலை நாட்டிலிருந்து களைய புதிய சட்டங்கள் இயற்றப்படும், பட்ஜெட்டை சமர்ப்பித்து ஜனாதிபதி உரை என்பது வலம்புரியினுடைய பிரதான செய்தி. உதயன் பத்திரிகையுடைய பிரதான செய்தியை பார்த்தால், ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழு பில்லியன் ரூபாய் நிதி பற்றாக்குறை அனுர அரசின் பட்ஜெட்டில், வருமானம் ரூபாய் ஐயாயிரத்து முன்னூறு பில்லியன், செலவினம் ரூபாய் ஏழாயிரத்து ஐம்பத்து ஏழு பில்லியன். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பட்ஜெட் நேற்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழு பில்லியன் ரூபாய் நிதி பற்றாக்குறையுடனேயே இந்த பட்ஜெட் முன்வைக்கப்பட்டிருப்பதாக உதயன் தன்னுடைய பிரதான செய்தியை தலைப்பிட்டிருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான தலைப்பிடலை பார்த்தால், ஊழல், போதைப்பொருள், பாதாள உலகம் ஒழிந்த தூய்மையான நாடு நிச்சயம் உருவாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டு உரையில் ஜனாதிபதி அனுர அறிவிக்கப்படாத மன்னர் ஆட்சி முறை ஒழிக்கப்பட்டு விட்டது என்றும் அந்த அவர் கூறிய விடயம் இங்கே பிரதான பொருளாக அமைந்திருக்கிறது. ஈழநாட்டு பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பிடல், பொருளாதார நெருக்கடி மீண்டும் ஏற்படும் என்று அச்சம் வேண்டாம், பட்ஜெட் உரையில் ஜனாதிபதி அனுர அறிவிப்பு. நாட்டில் மீண்டும் பொருளாதார நெருக்கடி ஏற்படும் என்று அச்சம் கொள்ள தேவையில்லை, பொருளாதாரம் ஸ்திரத்தன்மையில் இருக்கிறது. பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டெடுப்பதற்கு தேசிய வருமானம், அரசு நிறுவனங்களை மேம்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்தோம். இவ்வாறு தெரிவித்தார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்பது இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பிடல். ஆகவே நான்கு பத்திரிகைகளும் ஒரே விடயத்தை தான் பிரதானமாக தலைப்பிட்டிருக்கின்றன. நேற்றைய வரவு செலவு திட்டத்தினுடைய அந்த முக்கிய விடயங்களை இங்கே பிரசுரித்திருக்கிறது பிரதான செய்திகளாக. இனி நாங்கள் ஏனைய செய்திகளை பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முன்பக்கத்தில் இருந்து கட்டமிடப்பட்ட செய்திகளாக முன்பக்கத்தில் இருக்கின்ற செய்திகள், வடக்கு கிழக்கில் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வீடுகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு என்ற தலைப்பில் அந்த செய்தி, வடக்கு கிழக்கு மாகாணங்களில் போர் காரணமாக எந்த ஒரு வீடும் அற்ற குடும்பங்களுக்காக இரண்டாயிரத்து ஐநூறு வீடுகளை நிர்மாணிப்பதற்கு தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள மூவாயிரத்து எண்ணூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடும் ரூபாய் ஐயாயிரம் மில்லியனாக அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்ததாக அந்த செய்தி.
சலுகைகள் இல்லாத ஐஎம்எஃப் பட்ஜெட், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் குற்றச்சாட்டு என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. மகாபல கொடுப்பனவு அதிகரிப்பு, பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகாபல புலமைப்பரிசில் கொடுப்பனவு அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி பதினைந்தாம் பக்கத்திலேயே தொடர்ந்து செல்கிறது. நேற்று பாராளுமன்றத்தில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையின் போதே ஜனாதிபதி இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், மகாபல உள்ளிட்ட கொடுப்பனவுகளுக்காக இரண்டாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களின் உயர்கல்விக்காக மகாபல கொடுப்பனவு பத்தாயிரம் ரூபாயுடன் மேலதிகமாக ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் மகாபல பத்தாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்கப்படும் என்றும் இங்கே கூறப்பட்டிருக்கிறது. தேசிய கல்வியல் கல்லூரியில் பயிலும் ஆசிரிய மாணவர்களுக்கான கொடுப்பனவு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் நாள் அதிகரிக்கப்படும். விசேட தேவையுடைய பிள்ளைகள் உயர்கல்வியை பெறுவதற்காக ஐயாயிரம் ரூபாய் மாதாந்த கொடுப்பனவை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். நாடளாவிய ரீதியில் உள்ள தொழிற்பயிற்சி நிலையங்களை அபிவிருத்தி செய்வதற்கு எண்ணாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் என்கிறவாறும் அந்த செய்தி அமைந்திருக்கிறது. துண்டு விழும் தொகை ரூபாய் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழு பில்லியன், அது ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்திதான். ஊடகவியலாளர்களுக்கு வீடு வழங்க நடவடிக்கை ஜனாதிபதி அனுர. ஊடகவியலாளர்களுக்கு வீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவை பாராளுமன்றில் நேற்று சமர்ப்பித்து உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், சீன உதவியுடன் கட்டப்பட்டு வரும் வீட்டு திட்டத்தில் ஊடகவியலாளர்களுக்கு வீடு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் ஊடகவியலாளர்களின் திறன்களை மேம்படுத்த நூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று கூறினார் என்றும் அந்த செய்தி. முல்லையில் கிணற்றில் குதித்தவர் மரணம். முல்லைத்தீவு குமுளமனை கிராமத்தில் கிணற்றில் குதித்த குடும்பஸ்தர் ஒருவர் மரணமடைந்திருக்கிறார் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. அவருடைய படம் கூட முன்பக்கத்திலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இச்சம்பவம் நேற்று அதிகாலை இடம்பெற்றிருக்கிறது. இதில் அதே பகுதியைச் சேர்ந்த வீரசிங்கம் வயது எழுபத்தைந்து என்பவரே உயிர் இழந்திருக்கிறார். நேற்று அதிகாலை சுமார் இரண்டு நாற்பத்தைந்து மணியளவில் நித்திரையால் விழித்த குறித்த நபர் மனைவியை கோடாரியால் தாக்கிவிட்டு வீட்டின் பின்புறத்தில் உள்ள கிணற்றில் குதித்து உயிர் இழந்திருக்கிறார். கோடாரியால் தாக்கப்பட்டதில் படுகாயமடைந்த குறித்த நபரின் மனைவி மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இது நேற்று அதிகாலை சுமார் இரண்டு நாற்பத்தைந்து மணியளவிலே நடந்த ஒரு விடயமாக இங்கே அமைந்திருக்கின்றது. இருபது ஆண்டுகளின் பின்னர் மூன்று சிசுக்களை பிரசவித்த தாய் மரணம். இருபது வருடங்களின் பின்னர் ஒரே பிரசவத்தில் மூன்று குழந்தைகளை பிரசவித்த தாய் ஒருவர் ஒரு மாத கால தீவிர சிகிச்சையின் பின் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் உயிரிழந்திருக்கிறார். வடமராட்சி வதிரி பகுதியைச் சேர்ந்த ஜோகராசா மயூரதி வயது நாற்பத்தி ஆறு என்பவரே உயிரிழந்தவர் ஆவார். குறித்த பெண்ணுக்கு திருமணமாகி கடந்த இருபது வருடங்களாக குழந்தைகள் இல்லை. இந்த வருடம் கர்ப்பம் தரித்த நிலையில் கடந்த மாதம் ஏழாம் தேதி ஒரே பிரசவத்தில் மூன்று குழந்தைகளை பெற்றெடுத்திருந்தார். அதனையடுத்து அவரது உடல்நிலை மோசமானதை தொடர்ந்து கடந்த ஒரு மாத காலமாக யாழ் போதனா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். பிறந்த மூன்று குழந்தைகளும் ஆரோக்கியமாக இருப்பதாகவும் உயிரிழந்த பெண்ணின் உடற்கூற்று பரிசோதனையின் பின்னரே மரணத்திற்கான காரணத்தை கூற முடியும் எனவும் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிப்பதாக அந்த செய்தி. வவுனியாவில் விபத்து, கரவெட்டி இளைஞன் பலி. வவுனியா கனகராயன்குளம் பகுதியில் நேற்று அதிகாலை இரண்டு மணியளவில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞன் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இதில் யாழ்ப்பாணம் கரவெட்டி பகுதியைச் சேர்ந்த உதயகுமார் சார்ஜன் வயது இருபத்தைந்து என்ற இளைஞரே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். குறித்த இளைஞனும் அவரது நண்பரும் கொழும்பிலிருந்து முச்சக்கர வண்டியில் யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த வேளை யாழ்ப்பாணம் கண்டி நெடுஞ்சாலையில் பெரியகுளம் பகுதியில் வவுனியா நோக்கி சென்று கொண்டிருந்த லொரியுடன் மோதி விபத்துக்குள்ளாகினர். விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த இருவரும் படுகாயமடைந்த நிலையில் மாங்குளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் குறித்த இளைஞன் உயிரிழந்தார். மற்ற இளைஞன் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றார். விபத்து தொடர்பில் கனகராயன் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக இன்றைய வலம்புரி தன்னுடைய முன்பக்க செய்தியை பிரசுரித்திருக்கிறது. நாங்கள் இனி உட்பக்க செய்திகளுக்குள் செல்லலாம். மார்ச் முதல் டிஜிட்டல் அடையாள அட்டை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் டிஜிட்டல் அடையாள அட்டை அறிமுகப்படுத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஆறு பேரை பலிகொண்ட கத்திக்குத்து இலங்கை இளைஞனுக்கு ஆயுள் தண்டனை தீர்ப்பளித்தது ஒட்டாவா நீதிமன்றம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கனடாவின் ஒட்டாவாவில் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐவர் உட்பட ஆறு பேரை கொலை செய்த சம்பவத்தில் குற்றச்சாட்டுக்குள்ளான இலங்கையைச் சேர்ந்த இருபது வயது இளைஞருக்கு ஆயுள் தண்டனை விதித்து அந்நாட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஒட்டாவாவைச் சேர்ந்த தாய், நான்கு பிள்ளைகள் மற்றும் அவர்களது நண்பர் உட்பட ஆறு பேரை கத்தியால் குத்தி கொலை செய்த சம்பவத்தில் குற்றம் சுமத்தப்பட்ட இலங்கை இளைஞர் ஒருவருக்கு குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் ஒட்டாவா நீதிமன்றில் இடம்பெற்ற இவ்விசாரணையின் போது வெரையோடி ஜொய்சா என்ற இளைஞன் தன் மீது சுமத்தப்பட்ட ஆறு குற்றச்சாட்டுகளில் நான்கு குற்றச்சாட்டுகளை ஒப்புக்கொண்டிருந்தார். தமது நண்பரான தனுஷ்க விக்ரமசிங் என்பவரின் வீட்டில் ஜொய்சா தமது கற்றல் செயற்பாடுகளுக்காக தங்கியிருந்த போதே இந்த கொடூர சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. தம்மிடம் பணம் இல்லை என்ற காரணத்தினாலே இந்த கொடூர கொலைகளை செய்ததாக முன்னதாக சொய்சா வாக்குமூலம் அளித்திருந்தார்.
ஒட்டாவாவின் மேயரால் தலைநகரம் இதுவரை கண்டிராத மிகவும் அதிர்ச்சியூட்டும் வன்முறை செயல்களில் ஒன்றாக விவரிக்கப்பட்ட இந்த கொலை சம்பவம் கனடாவின் ஊடகங்கள் முழுவதிலும் தலைப்புச் செய்திகளாக உருவெடுத்ததுடன் இலங்கை ஊடகங்களிலும் பரபரப்பாக பேசப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்றும் இங்கே கூறப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கின்றது. இதுவும் முக்கிய செய்தியாக இங்கே இடம் பிடித்திருக்கிறது. உட்பக்கத்திலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிகழ்ந்த சம்பவத்தின் விடயம் தொடர்பாக. தொழிற்கல்வி சேவைக்கு பத்தொன்பது அறுபத்தாறை அழைக்க முடியும். பாடசாலை கல்விக்கு பிறகு தொழிற்கல்விக்கு செல்வதற்கு மாணவர்களுக்கு தேவையான தகவல்களை சரியாகவும் திறமையாகவும் வழங்குவதை நோக்காக கொண்டு பத்தொன்பது அறுபத்தாறு தொழிற்கல்வி துரித அழைப்பு சேவை அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி. பதில் பிரதம நீதியரசராக உச்ச நீதிமன்ற நீதியரசர் எஸ் துரைராஜா என்கிற செய்தி காணப்படுகிறது. பிரதமர் ஹரணி அமரசூரியவை சந்தித்த பங்களாதேஷ் வெளிவார செயலாளர் படத்துடன் கூடிய ஒரு செய்தி. நீரிழிவு தின விழிப்புணர்வு. உலக நீரிழிவு தினத்தை முன்னிட்டு எதிர்வரும் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஆறு முப்பது மணிக்கு யாழ் போதனா வைத்தியசாலை ஜேஐசிஏ கட்டிடம் ஒன்றிலிருந்து நீரிழிவு தின விழிப்புணர்வு நடைபவனி இடம்பெற இருப்பதாகவும் ஒரு செய்தி. உயரம் பாய்தலில் தேசிய சாதனை மன்னார் மாணவிக்கு கௌரவிப்பு என்கிற செய்தி காணப்படுகிறது. பதினான்கு வயதுக்குட்பட்ட உயரம் பாய்தல் போட்டியில் தேசிய மட்டத்தில் புதிய சாதனையாக ஒன்று தசம் ஐந்து ஆறு மீட்டர் பாய்ந்து தனது புதிய சாதனையை நிலைநாட்டி தங்கப்பதக்கம் வென்றிருக்கிறார் மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவின் பேசாலை மன்னார் பட்ரிமா மத்திய மகாவித்தியாலய மாணவி வில்சன் வில்சியா. கால்பந்து உலகின் ஒரு சகாப்தம் முடிவுக்கு வருகிறதா, ரொனால்டோ நிகழ்ச்சி என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. பருத்தித்துறை சித்திவிநாயகர் வித்தியாலய பரிசளிப்பு விழா இன்று சனிக்கிழமை முற்பகல் ஒன்பது மணிக்கு. இந்த ஆண்டு இருநூற்று முப்பது பேர் நீரில் மூழ்கி பலி, அதி உச்ச எச்சரிக்கையுடன் இருங்கள், பொதுமக்களுக்கு போலீசார் எச்சரிக்கை. சுற்றுலா பயணிகளின் வருகை ஒன்று தசம் ஒன்பது மில்லியனை கடந்ததாக ஒரு செய்தி. மீனவர்களின் உயிர்காக்கும் தொழில்நுட்பத்தை வழங்குங்கள், இலங்கை இந்தியாவிடம் கோரிக்கை. இரசாயன நீத்தாரை பிரயோகம், இஸ்ரேலில் மூன்று இலங்கையர்கள் பாதிப்பு போன்ற செய்திகளும் காணக்கூடியதாக இருக்கிறது. நீர்வேலி அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி பழைய அம்மன் தேவஸ்தானத்தில் கடந்த மூன்றாம் தேதி திங்கட்கிழமை புதிதாக அமைக்கப்பெற்ற நவக்கிரக சன்னிதான கும்பாபிஷேகம் பக்தி பூர்வமாக இடம்பெற்றதாக படத்துடன் கூடிய ஒரு செய்தி காணப்படுகிறது. சாவகச்சேரி பிரதேச சபையின் கைதடி உப பணிமனைக்குட்பட்ட கைதடி தெற்கு வட்டாரத்தில் அமைந்துள்ள கட்டை பறித்தான் வீதியினை புனரமைப்பு செய்து தருமாறு வட்டார உறுப்பினர் சேனா ஜெயபாலன் ஊடாக பிரதேச சபை தவிசாளரிடம் பிரதேச மக்கள் கோரிக்கை விடுத்திருப்பதாக ஒரு செய்தி. மணவாளக்கோல உற்சவம் திருநெல்வேலி கரியபுலம் அருள்மிகு ஸ்ரீ ஞானவைரவ பெருமாள் ஆலயத்தில் நாளை மறுதினம், நாளை அதாவது திங்கட்கிழமை காலை எட்டு மணிக்கு மணவாளக்கோல உற்சவம் இடம்பெற இருப்பதாக ஒரு செய்தி. டொலர் வருமானம் குறைவு, வாகன இறக்குமதி வேண்டாம், மத்திய வங்கி ஆளுநர் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. எதிர்வரும் காலங்களில் இலங்கையின் வாகன இறக்குமதியில் சிக்கல் ஏற்படலாம் என மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தி.
உலக செய்திகள் பக்கத்தை வலம்புரியிலே பார்த்தால், மெக்சிகோ ஜனாதிபதியிடம் போதையில் அத்துமீறிய நபர். மெக்சிகோவில் மக்களிடம் கலந்துரையாடிய ஜனாதிபதியிடம் போதையில் வந்த நபர் ஒருவர் அத்துமீற முயன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. கல்வி சீர்திருத்தத்துக்கு எதிர்ப்பு, அரசுக்கு எதிராக மாணவர்கள் போராட்டம், பாகிஸ்தானில் பரபரப்பு. அன்பாக நடந்து கொள்ளுங்கள், இல்லையேல் பலதை இழக்க நேரிடும், நியூயார்க் மேயர் மம்தானியை எச்சரித்த ட்ரம்ப் என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. அது அமெரிக்க அரசுடன் மம்தானி அன்பாக நடந்து கொள்ள வேண்டும், அவ்வாறு நடந்து கொள்ளவில்லை என்றால் அவர் நிறைய இழக்க நேரிடும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்திருப்பதாக ஒரு செய்தி. சரக்கு விமானம் விபத்து, பனிரெண்டு பேர் பரிதாப பலி. அமெரிக்காவின் தனியார் நிறுவன சரக்கு விமானம் விழுந்து நொறுங்கியதிலே இவ்வாறான ஒரு சம்பவம். கெண்டகி மாகாணம் லூயிஸ்வில் நகரில் உள்ள சர்வதேச விமானத்திலிருந்து புறப்பட்ட யூ பி எஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான சரக்கு விமானம் புறப்பட்ட உடனேயே அருகிலுள்ள தொழிற்சாலை பகுதியில் விழுந்து நொறுங்கி இருப்பதாக ஒரு செய்தி. தெருநாய்க்கடிக்கு இலக்கானவர் இருபது லட்சம் இழப்பீடு. இந்த ஆண்டு தொடக்கத்தில் தெருநாய்களினால் கொடூரமாக தாக்கப்பட்ட பெண் ஒருவர் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிதி ரீதியாகவும் ஏற்பட்ட அதிர்ச்சிக்காக டில்லி மாநகராட்சியிடம் ரூபாய் இருபது லட்சம் இழப்பீடு கோரியிருப்பதாக ஒரு செய்தி. சீன விண்வெளி வீரர்கள் பூமிக்கு திரும்புவதில் சிக்கல். சீன விண்வெளி நிலையத்தில் செயற்கைக்கோள் சிதறல்கள் மோதியதாக அஞ்சப்படுவதை தொடர்ந்து அதில் பணியாற்றி வந்த மூன்று வீரர்கள் பூமிக்கு திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக ஒரு செய்தி. பாதீட்டுக்கான அனுமதி கிடைக்காததால் நிர்வாக முடக்கம் ஏற்படும் அபாயம், நிதி நெருக்கடியில் அமெரிக்கா என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. பாடசாலைகளில் போதைப்பொருள் ஒழிப்பு, மோப்ப நாய்களை பயன்படுத்த திட்டம் என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி. இனப்பிரச்சினைக்கு தீர்வு காணாமல் நாட்டை ஒருபோதும் முன்னேற்ற முடியாது, அனுர அரசுக்கு ஸ்ரீதரன் இடித்துரைப்பு என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. பருத்தித்துறை பிரதேச சபையின் வரவு செலவு திட்டம் பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி. பருத்தித்துறையில் கனமழை, நான்கு குடும்பங்கள் பாதிப்பு போன்ற செய்திகளும் உட்பக்கத்திலே காணப்படுகிறது. இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையினுடைய முக்கிய முதன்மை செய்திகளாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளையும் ஏனைய செய்திகளையும் பார்க்கலாம். ஹெரோயின் நுகர்ந்த மூன்று பேர் நேற்று கைது. ஹெரோயின் போதைப் பொருளை நுகர்ந்து கொண்டிருந்த மூன்று பேர் கையும் களவுமாக நேற்று தினம் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதன்போது போதைப் பொருளை நுகர்வதற்காக பயன்படுத்தப்பட்ட மருத்துவ ஊசி உள்ளிட்ட சில பொருட்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டிருப்பதாக இங்கே கூறப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் போலீஸ் போதை தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோர் மஞ்சுள கருணாரட்ன தலைமையிலான குழுவினரால் ரோந்து நடவடிக்கைகளின் போது இந்த கைது நடவடிக்கை இடம் பிடித்திருக்கிறது. முப்பது வயதான இளைஞரும், அதாவது அவர் நல்லூர் பகுதியைச் சேர்ந்தவர், அதே போன்று அரியாலை பகுதியைச் சேர்ந்த முப்பது முப்பத்தி ரெண்டு வயதான இரண்டு இளைஞர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த ஒரு செய்தி. வடக்கு கிழக்கில் போரால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு வீடமைப்புக்கு ரூபாய் ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கீடு. யாழ் சர்வதேச விமானிய விரிவாக்க பணிகளுக்காக ரூபாய் ஆயிரம் மில்லியன் ஒதுக்கீடு.
மாநசபை தேர்தலுக்கு ரூபாய் பத்து பில்லியன் ஒதுக்கீடு, சைத் பிரேமதாசவுக்கு நன்றி கூறிய ஜனாதிபதி என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. மக்களுக்கு சலுகை வழங்காத ஐஎம்எஃப்பின் வரவு செலவு திட்டம் என்பிபி அரசின் வரவு செலவு திட்டம் அல்ல என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. மனைவியை கோடாரியால் வெட்டிய கணவன் கிணற்றில் குதித்து பலி, மனைவி யாழ் போதனா வைத்தியசாலை அனுமதி, நாங்கள் ஏற்கனவே பார்த்த ஒரு செய்திதான். இனப்பிரச்சினைக்கு தீர்வில்லையே இலங்கைக்கு பொருளாதார விடிவு ஒருபோதும் இல்லை என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. ஸ்ரீதரன் கூறியதாக அந்த செய்தி. புகையிரத விபத்துக்களை தடுக்க கடவை காப்பாளர்களுக்கு கொடுப்பனவு அதிகரிப்பு, எம்பிக்களுக்கு வாகனம் பதவிக்காலம் முடிந்ததும் திருப்பி கொடுக்க வேண்டுமாம் என்ற தலைப்பில் ஒரு செய்தி. கஷ்ட பிரதேச ஆசிரியர்களுக்கான கொடுப்பனவை ஆயிரத்து ஐநூறு ரூபாயால் அதிகரிப்பதற்கு அரசு தீர்மானம் போன்ற செய்திகள் முன்பக்கத்திலே தினக்குரலிலே காணப்படுகிறது. வரவு செலவு திட்டத்தில் மலையத்திற்கான திட்டங்கள் வரவேற்கிறார் செந்தில் தொண்டமான். இரண்டாயிரத்து முப்பத் முப்பதாம் ஆண்டில் உள்நாட்டு பால் தேவையில் பூர்த்தி செய்ய நடவடிக்கை, இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டில் உள்நாட்டு பால் தேவையில் பூர்த்தி செய்ய நடவடிக்கை என்று சொல்லி ஜனாதிபதி தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தி. துபாயில் இருந்து இலங்கையில் போதைப்பொருள் கடத்தல், சங்கீதாவின் உதவியாளர் நீர்கொழும்பில் கைது என்கிற செய்தி காணப்படுகிறது. அதேபோன்று இந்த வரவு செலவு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடர்பான சில முக்கிய குறிப்புகள், நிதி ஒதுக்கீடுகள் பற்றிய செய்திகளும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. வடகிழக்கு விளையாட்டு மேம்பாட்டுக்கு வரவு செலவு திட்டத்தில் ஆயிரத்து எண்ணூறு மில்லியன் ஒதுக்கீடு என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. ஈசி கேஷ் முறையில் போதை விற்பனை செய்த மகரகம அக்கா கைது என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. நுவரெலியா வெளிமடை, பண்டாரவளை மற்றும் ஹெப்பட்டிப்புல பகுதிகளில் ஈசி கேஷ் முறையை பயன்படுத்தி போதைப்பொருள் விற்பனை செய்து வந்த மகரகம அக்கா என்ற பெயரில் அடையாளம் காணப்பட்ட ஐம்பது வயதுடைய பெண் ஒருவர் நுவரெலியா பிரதேச ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று இங்கே அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. செல்லப்பிராணிகளை அடக்கம் செய்தல், தகனம் செய்தல் மற்றும் தெருநாய்கள் பராமரிப்புக்கான தேவைகளை வழங்குவதை, அதாவது சேவைகளை வழங்குவதை ஊக்குவிக்கும் நோக்கில் கொழும்பு மற்றும் பியகம உள்ளூராட்சி அதிகார சபைகளில் முன்னோடி கருத்திட்டம் ஒன்றை செயற்படுத்த ரூபாய் நூறு மில்லியன் நிதி ஒதுக்கீடாக ஒரு செய்தி. அரச பேருந்து சாரதி மீது தனியார் பேருந்து குழு வவுனியாவில் தாக்குதல். பாதுகாப்பற்ற புகையிரத கடவை காப்பாளர்கள் கொடுப்பனவு பதினையாயிரமாக அதிகரிக்கும் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. அதாவது இந்த பாதுகாப்பற்ற புகையிரத கடவை காப்பாளர்களின் கொடுப்பனவை அதிகரிப்பதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது எட்டு மணி நேரம் கடமை நேரத்துக்கு வழங்கப்படும் ஏழாயிரத்து ஐநூறு மாதாந்த குறைந்தபட்ச கொடுப்பனவை பதினையாயிரம் ரூபாயாக அதிகரித்து வழங்குவதற்கு இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி. தெற்கு இளையோரின் யாழ் வருகை இனங்களுக்கிடையே ஐக்கியத்தை வலுப்படுத்தும் உதவி பணிப்பாளர் வினோதினி ஸ்ரீமீனன் நம்பிக்கை என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. மாநசபை தேர்தல்களை அவசரமாக நடாத்த வேண்டும், ஜனநாயக தமிழ் கூட்டணியுடைய ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. மக மணல் அகழ்வதற்கான அனுமதியை நிறுத்துங்கள், சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் கோரிக்கை. போலீசாருக்கு ஒரு சட்டம், மக்களுக்கு ஒரு சட்டமா, மக்கள் கேள்வி என்ற தலைப்பில் ஒரு செய்தி. அதாவது அச்சுவேலி பகுதியில் கைபேசியில் உரையாடியவாறு மோட்டார் சைக்கிள் பயணித்த போலீசாரை கண்ட மக்கள் போலீசாருக்கு ஒரு சட்டம், மக்களுக்கு ஒரு சட்டமா என கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அச்சுவேலி போலீசார் கைபேசியில் உரையாடியவாறு மோட்டார் சைக்கிள் பயணித்த சம்பவம் நேற்று பிற்பகல் மூன்று இருபத்தேழு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, நிலாவரை சந்தியிலிருந்து அச்சுவேலி பக்கமாக மோட்டார் சைக்கிளில் நேற்று பிற்பகல் மூன்று இருபத்தேழு மணியளவில் இரண்டு போலீசார் பயணித்தனர். இதில் மோட்டார் சைக்கிளை செலுத்திய போலீஸ் உத்தியோகஸ்தர் கைபேசியில் உரையாடியவாறு மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்றுள்ளார். வாகனங்களில் பயணிக்கும் போது கைபேசி பாவனையில் ஈடுபடுவது என்பது சட்டத்துக்கு முரணான விடயமாகும். மக்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டிய போலீசாரே பாதுகாப்பற்ற முறையில் கைபேசி உரையாடியவாறு பயணித்ததை கண்ட மக்கள் போலீசாருக்கு ஒரு சட்டமா, மக்களுக்கு ஒரு சட்டமா என கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள் என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது உட்பக்கத்திலே. தெற்கு இளைஞர் யுவதிகள் நூற்றி இருபது பேர் யாழ்ப்பாணம் வருகை, அதோடமான படங்களுடன் கூடிய ஒரு செய்தியும் காணப்படுகிறது. யாழ் வந்த நிதி சேகரிக்கும் கும்பல் விரட்டி அடிப்பு. சிகிச்சை செய்வதற்கு பாரியளவு நிதி தேவை என்று பொய் கூறி நிதி சேகரிப்புக்காக யாழ்ப்பாணம் வந்த மூவரடங்கிய கும்பல் ஒன்றை நேற்று போலீசார் விரட்டி அடித்துள்ளனர் என்ற செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. குறித்த கும்பலில் உள்ளவர்கள் தங்களின் பிள்ளைகளுக்கு உடலில் பாதிப்புகள் உள்ளதாகவும் அவற்றுக்கு சிகிச்சை செய்வதற்கு பாரியளவு நிதி தேவை என்றும் பொய் கூறி வெவ்வேறு மாவட்டங்களில் தொடர்ச்சியாக நிதி சேகரிப்பில் ஈடுபட்டு வந்திருந்தனர். இக்கும்பல் யாழ்ப்பாணம் வந்தமை தொடர்பில் கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மூவரை போலீஸ் நிலையம் அழைத்து சென்ற யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டனர். இதன்போது ஒவ்வொருவரும் முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் வவுனியா ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து இனிமேல் இவ்வாறான சட்டவிரோத நிதி சேகரிப்பில் ஈடுபடக்கூடாது என அவர்களை கடுமையாக எச்சரித்த பின்னர் போலீசார் அவர்களை விடுவித்திருப்பதாக ஒரு செய்தி காணப்படுகிறது. ஈபோசா பேருந்து சேவையினை ஆரம்பிக்க தீர்மானம் நிறைவேற்றுக, சாவச்சேரி பிரதேச சபையில் கோரிக்கை முன்வைப்பு. சித்தி விநாயகர் வித்தியாலயத்துடைய பரிசளிப்பு விழா இன்று. திருநெல்வேலி சைவ வித்யா விருத்தி சங்கம் நடாத்தும் திருமந்திர பெருவிழாவும் பரிசளிப்பு நிகழ்வும் நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு இடம்பெற இருப்பதாக ஒரு செய்தி. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக மோசடி, பலரை ஏமாற்றிய பெண் கைது என்கிற செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. பொருளாதாரத்துக்கு ஆபத்து, வாகன இறக்குமதி தடைப்படும் சாத்தியம் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. இரண்டாயிரத்தி இருநூற்றி பத்து வீதி விபத்துகளில் இரண்டாயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி மூன்று பேர் உயிரிழப்பு இவ்வருடம் ஜனவரி முதல் இதுவரையான காலப்பகுதியில் என்கிற தலைப்பில் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது.
உலக செய்திகளிலே பார்த்தால் பிலிப்பைன்ஸை உக்கிரமாக தாக்கிய கல்மேகி சூறாவளி, நூற்று எண்பத்தெட்டு பேர் மரணம், நூற்றி இருபத்தி ஏழு பேர் மாயம், இருபது லட்சம் மக்களுக்கு பாதிப்பு என்கிறவாறு காணப்படுகிறது. ஐந்து லட்சத்து அறுபதாயிரம் பேர் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். இது தேசிய பேரிடராக அறிவித்திருக்கிறது அரசு. பிலிப்பைன்ஸிலே இந்த சம்பவம். உலகின் முதல் ட்ரில்லியன் டாலர் பணக்காரராகும் எலான் மஸ்க் என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. பாப்பரசர் பதினான்காம் லியோ பலஸ்தீன ஜனாதிபதி சந்திப்பு தொடர்பான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. இந்தியா செல்கிறார் டொனால்ட் ட்ரம்ப் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. ஏஐ போலியோ வீடியோவை தடுக்க புதிய சட்டம் கொண்டு வருகிறது டென்மார்க் போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. ஏனைய உள்நாட்டு செய்திகளை நாங்கள் தொடர்ந்து பார்த்தால், ஆழ்கடலில் மீனவர்களின் உயிர்களை பாதுகாக்கும் தொழில்நுட்பத்தை இலங்கைக்கு வழங்குமாறு இந்தியா கோரிக்கை என்ற தலைப்பில் ஒரு செய்தி. பதில் பிரதம நீதியரசராக துரைராஜா பதவியேற்பு என்கிற செய்தியும் காணப்படுகிறது. இணுவில் பேருந்து தரிப்பிட நிலைய திறப்பு இன்று. இணுவில் லயன்ஸ் கழகத்தின் ஏற்பாட்டில் மறைந்த அண்ணா தொழிலதிபர் நடராஜா ஞாபகார்த்த புதிய பேருந்து திரைப்பட நிலைய திறப்பு விழா இன்று சனிக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு கோயில் வாசல் இணுவிலில் இணுவில் லயன்ஸ் கழக தலைவர் மானா காண்டிபன் தலைமையில் நடைபெற இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் பிரதம விருந்தினராக செஞ்சொற் செல்வர் கலாநிதி ஆர் திருமுருகன் கலந்து கொள்ள இருப்பதாகவும் ஒரு செய்தி. இறுதி பக்கத்தை பார்த்தால், விளையாட்டுச் செய்திகள் பக்கத்தை பார்த்தால், ஆசிய பெண்கள் கரப்பந்தாட்டம் கிர்கிஸ்தானை வீழ்த்தி இலங்கை அபார வெற்றி என்கிற செய்தி. இரண்டாவது டி டுவெண்டி போட்டி மேற்கிந்திய அணிக்கு நியூசிலாந்து பதிலடி. ஐசிசி அக்டோபர் மாத சிறந்த வீரர் வீராங்கனைகள் தொடர்பான பெயர்களும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய தினக்குரல் பத்தினுடைய முக்கிய செய்திகள். அடுத்து நாங்கள் ஈழநாட்டு பத்தினுடைய முன்பக்க செய்திகளை பார்க்கலாம். இனப்பிரச்சினைக்கு தீர்வு இல்லாமல் பொருளாதார முன்னேற்றம் நடக்காது, சபையில் கூறினார் ஸ்ரீதரன் எம்பி. ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்திதான். மக்களுக்கு சலுகைகள் இல்லாத பட்ஜெட் இது, சயித் பிரேமதாச குற்றச்சாட்டு. மாநசபை தேர்தலுக்காக ரூபாய் பத்து பில்லியன் நிதி ஒதுக்கீடு போன்ற செய்திகள் காணப்படுகிறது. அரசாங்க ஊழியர்களுக்கு இரண்டாம் கட்ட சம்பள உயர்வு நூற்று பத்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. ஊழல்வாதிகள் தப்ப முடியாது, பட்ஜெட் உரையிலே ஜனாதிபதி திட்டவட்டம். மாகாண நிர்வாகத்தை ஆளுநர் நடத்துவது ஜனநாயக விரோதம், மஹிந்த தேசப்பிரிய சுட்டிக்காட்டு. அரசு சேவைக்கு எழுபத்தி ஐயாயிரம் பேர். இனிவரும் காலங்களில் அரசு துறையில் சகல ஆட்சேர்ப்புகள், பதவி உயர்வுகள் உள்ளிட்ட செயற்பாடுகள் அரசு தலையீடின்றி உரிய பரீட்சை மற்றும் சேவை பிரமாணங்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். அரச சேவைக்கு எழுபத்தி ஐயாயிரம் பேரை இணைக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது என்றும் அவர் கூறினார். இதன் மூலம் இளைஞர் யுவதிகளுக்கு சமமான வாய்ப்புகள் வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்து ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை முன்வைத்து பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி உரையாற்றிய போதே இதனை தெரிவித்திருக்கிறார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பல வருடங்களாக அரசு சேவை வெற்றிடங்களுக்கு முறையான விதத்தில் ஆட்சேர்ப்பு செய்யப்படாமையினால் அரசு சேவை பொறிமுறை முழுவதுமாக ஸ்தம்பிதம் அடைந்துள்ளது. இதனால் பிரதமரின் தலைமையில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள அரசு சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கான செயன்முறையை மீளாய்வு செய்தல் மற்றும் பதவி முகாமைக்கான குழுவின் ஊடாக மேற்கொள்ளப்பட்ட முறையான ஆய்வின் பின்னர் சுமார் எழுபத்தையாயிரம் பேரை உரிய முறையின் கீழ் ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அத்தியாவசிய அரசு சேவையை முன்னெடுத்து செல்வதற்காக இருக்க வேண்டிய தொழில்நுட்ப சட்ட அமுலாக்கல் வருவாய் அதிகாரிகள் போன்ற பதவிகள் இதில் அடங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதேபோன்று இனிவரும் காலங்களில் அரசு துறையில் சகல ஆட்சேர்ப்புகள், பதவி உயர்வுகள் உள்ளிட்ட செயற்பாடுகள் அரச தலையீடின்றி உரிய பரீட்சை மற்றும் சேவை பிரமாணங்களின் அடிப்படையில் மட்டுமே மேற்கொள்வதன் மூலம் இளைஞர் யுவதிகளுக்கு சமமான வாய்ப்புகள் வழங்கப்படும் என்றார் என்றும் அந்த செய்தி. இருபத்தோரு வருடங்களின் பின் மூன்று குழந்தைகளை பிரசவித்த தாயார் யாழில் உயிரிழப்பு, அது நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தி. இவை இன்றைய முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. உதயன் பத்திரிகையிலும் முன்பக்கத்தில் இவ்வாறான செய்திகள் தான் காணப்படுகிறது. அடுத்து நாங்கள் ஒரு சிறிய இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.